அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் 2026 இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய வருடம் வாழ்க்கையில் மெதுவாக புதிய பரிமாணங்களில் நீங்கள் விரிவடைந்து உங்களுடைய இந்த உலகத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ச்சியை வரப்போகிறது அப்படின்னும், உயர்ந்த சுய விழிப்புணர்வு உணர்வோடு உங்களுடைய தனிப்பட்ட தொழில்முறை மற்றும் உணர்ச்சி துறைகளுக்கு இடையில சமநிலையை பராமரிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்னும் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்காங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ரொம்பவே நல்ல ஆண்டு அப்படின்னும், நீங்கள் பெரிதாக எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருடமாகவே இருக்கிறது. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், அதோடு நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் முக்கியமாக உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு காதல் திருமணம் பண்ண முடியல, அதே போல் உங்கள் நெருங்கிய உறவுகளோடு நீங்கள் ரொம்பவே ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, பிரிந்த உறவு உங்களால் சேர்ந்துக்க முடியல, அதனால் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படைத்தன்மை பிணைப்புகளை வலுப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் நீங்கள் எவ்வளவு நீங்கள் திறந்திருக்கிறீங்களோ அவ்வளவு நல்லிணக்கத்தை உருவாக்குகிறது அப்படின்னும், மேலும் அண்ட ஆற்றல்கள் ஆன்மீக ஆய்வு மற்றும் உள்நோக்க பழக்கங்களை ஆதரிக்கிறது அப்படின்னும், உங்களுடைய உள்நோக்கங்கள் மீண்டும் இணைவதற்கு, அதாவது நல்ல ஒரு நோக்கம் கொண்டிருந்தீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு சிறப்பான வெற்றியை பெறுவதற்கும் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மாற்றத்தை தழுவுவது உங்களுடைய அன்றாட விஷயங்களை புத்துயிர் பெற செய்கிறது அப்படின்னும், வாழ்க்கையில் புதிய உத்வேகத்தையும் புதுப்பிக்கப்பட்ட உற்சாகத்தையும் கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நீங்கள் இந்த நேரத்தில் யாருக்காவது ஒரு கடன் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக கூட அமையலாம். அதனால் இந்த கடன் பிரச்சனையில் எதுலேயும் நீங்கள் தலையிட்டுக்காமல் உங்களுடைய நேரத்தை வீணாக்காமல் இது செயல்படுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு உடல் நல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஆனால் அதிலிருந்து எல்லாம் நீங்கள் திரும்பி வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. மேலும் உங்களுக்கு மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு சந்திரனுடைய இயக்கம் ஏற்ற இறக்கமான ஆற்றலை தர கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் என்னென்ன ஒரு தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு தொழில் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமான வழிகளில் மாறும் அப்படின்னும், அதாவது மகரம் மற்றும் கும்பராசியில் செவ்வாய் உங்களுடைய லட்சியத்தை தூண்டி உயர்ந்த இலக்குகளை அடைவதாகவும் செல்வாக்கை விரிவுபடுத்தக்கூடிய தலைமை பாத்திரங்களில் அடியெடுத்து வைக்கக்கூடிய தூண்டுவதாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதோடு உங்களுக்கு பார்க்கும்போது புதன் உங்களுடைய தொடர்பு திறன்களை மேம்படுத்தக்கூடியதாகவும் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஒத்துழைக்கவும் நீண்ட கால வெற்றியை ஆதரிக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு உருவாகுவாங்க. அதாவது நண்பர்களுடைய தொடர்பு உங்களுக்கு புதிய நண்பர்களை அதுவும் உருவாக்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த புதிய நண்பர்களும் உங்களுக்கு ரொம்பவே நன்மையை தரக்கூடிய நண்பர்களாகத்தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலேயே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அந்த சிக்கல்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். கன்னி மற்றும் துலாம் ராசியினர் ஆரம்ப ஆண்டு தாக்கங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த உங்களுக்கு வந்து வெற்றிகளை கட்டமைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது அமைகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆண்டு இறுதி நெருங்கும் போது நுட்பமான மாற்றங்கள் உங்களை புதுமைப்படுத்தவும் மாற்றி அமைக்கவும் ஊக்குவிக்கிறது அப்படின்னு ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த யோசனைகள் இப்போது அடையக்கூடியதாக உணரப்படுது. குறிப்பாக மதிப்புமிக்க முன்னேற்றங்களை வழங்கக்கூடியதாகவும் வழிகாட்டிகளினுடைய ஆதரவோடு இது உங்களுடைய உள்ளுணர்வை நம்பும் அப்படின்னும், மேலும் நீங்கள் பொறுமையாக இருக்கவும் உங்களுடைய உள் திசை காட்டியை பின்பற்றவும் இது ஒரு வருடம் சிறப்பான ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உறுதிப்பாடு உங்களை சாதனைகளால் நிறைந்த ஒரு உயர்ந்த தொழில்முறை பாதையில் அழைத்தி செல்கிறது அப்படின்னும், உணர்ச்சி ரீதியாக இந்த ஆண்டு ஆழ்ந்த சுய பரிசோதனை மற்றும் அர்த்தமுள்ள மாற்றத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்னும், சந்திரன் மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு நகரும் போது உங்களுடைய இயல்பான தீவிரம் அதிகமாகி வெளிப்படுத்துகிறது அப்படின்னும், இதனால உங்களுடைய உணர்ச்சிகளை அதிக தெளிவோடு புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னும், உணர்ச்சியினுடைய வடிவங்கள் அல்லது நினைவுகளை நீங்கள் மீண்டும் பார்வையிடலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பயணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான பயணங்களாக இருக்குது. அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். பயணங்கள் நல்ல முறையிலேயே காட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் அமைகிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்தில் நிறைய நல்ல புதிய விஷயங்களை கற்றுக்கக்கூடிய வருடமாக தான் உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு அதிசார குரு பார்வை பெறும்போது நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். உங்களுடைய முயற்சிக்கு சீக்கிரமாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெற்று அமையக்கூடிய காலகட்டமாகவும், கடந்த காலத்தை விட நிகழ்காலம் சிறப்பாக அமையும் அப்படின்னும், குறுகிய காலத்தில் நல்ல வளர்ச்சி பெறுவீங்க அப்படின்னும், உங்களுடைய ராசிக்கு தடைகள் நீக்கி பெறக்கூடிய சனி பார்வை குரு பார்வையால் விடுதலை பெற்று தந்தாலும் உங்களுடைய தடைப்பட்ட பல காரியம் இனி சிறப்பாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் ஸ்தானாதிபதி சூரியனோடு லாபாதிபதி புதன் இணைவு பெறுவதால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சற்று வளர்ச்சி இருந்தாலும் நிரந்தர வளர்ச்சிக்கு சிறிது காலம் மட்டுமே இனி அமையும் அப்படின்னும், அடுத்த வருடம் உங்களுடைய அனைத்து காரியமும் சிறப்பாக அமையும். தொழில் ஸ்தானத்தில் கேது அமர்ந்து வெளிநாடுகளில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். கொடுத்த பணத்தை வாங்க பல முயற்சி செய்வீங்க அப்படின்னும், தொழிலாளர்களுடைய முன்னேற்றமே முழு லட்சியம் கொண்டு செயல்படுவீங்க அப்படின்னும், சரியான நேரத்தில் எதை செய்தாலும் பலன் உண்டு என்று ஆராய்ந்து தொழிலாளர்களுடைய நலனில் முழுமையான அக்கறை கொண்டு செயல்படுவீங்க அப்படின்னும், யாரையும் நம்பிக்கொண்டு இருக்காம உங்களுடைய பணியை உடனே செய்து வெற்றியை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பொது விஷயங்களில் முழு ஈடுபாடு கொண்டாலும் உங்களுடைய கடமைகளில் இருந்து எப்போதும் விடுபடாமல் செயல்படுவீங்க. கலைத்துறையினருக்கு வேண்டிய வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் கேள்வி ஞானம் பெற்று தெளிவு பெறுவாங்க. பாதுகாப்பான உங்களுடைய பயணம் எப்போதுமே வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, வெண்மை மற்றும் மஞ்சள் இவையெல்லாம் அதிர்ஷ்டமான நிறங்களாக சொல்லப்படுது. அதிர்ஷ்டமான திசைகள் வடக்கு, வடகிழக்கு, மேற்கு. அதிர்ஷ்டமான கிழமைகள் செவ்வாய், வியாழன், வெள்ளி. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு எச்சரிக்கையோடு இருக்கணும். யாருக்கிட்டேயும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்காம இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் யாருக்கிட்டையாவது ஒரு வாக்குவாதத்துக்கே போகிறீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு ஒரு கெடுதலை ஏற்படுத்தக்கூடியதாகவே அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த ஆண்டில் புதிய தன்மையை நீங்கள் ஆசைப்பட்டுக்கிறீங்க. நீண்ட கால ஜோடிகளுக்கு புதுமை மற்றும் இயக்கம் தேவைப்படக்கூடியதாகவும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த காலம் உங்களுடைய ராசிகளில் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாகவே அமைகிறது. சிறந்த பொருத்தங்களாக உங்களுக்கு எல்லாமே அமைய போகுது. அதாவது வேலை அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இவையெல்லாம். இதோடு உறவுகளில் சமீபத்திய சவால்கள் மற்றும் சோதனைகளுக்கு பிறகு 2026 கூட்டாண்மையில் நம்பிக்கையும் மீட்டெடுக்கக்கூடிய தன்மையும், வீட்டை அழகு செய்வது, நிதி திட்டமிடல் மற்றும் உணர்ச்சி தன்மையில் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவது இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னும் நிறைய இந்த மாதிரி ஒரு முக்கியமான பலன்கள்லாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இனி வர வர அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய பயனுள்ள இந்த மாதிரி பலன்கள் சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இப்போ நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.